கயா அல்லது கயை என்று அழைக்கப்படும் நகரம் பீகார் மாநில தலைநகர் பாட்னாவிலிருந்து 100 கிலோமீட்டர் தெற்கில் உள்ளது. மேலும் வாரணாசி நகரத்திற்கு கிழக்கே 257 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பௌத்தர்களின் புனித தலமான Buddha Gaya கயைக்கு தெற்கில் 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ராமாயணத்தில் நிரஞ்சனா என குறிப்பிடும் பல்குனி ஆற்றில் அமைந்துள்ள இந்த நகரம் இந்துக்களுக்கும் பௌத்த சமயத்தினருக்கும் முக்கியமான புண்ணிய தலமாக விளங்குகிறது. பல்குனி ஆற்றங்கரையில் விஷ்ணுபாதம் கோவில் உள்ளது. இதன் மூன்று பக்கங்களிலும் சிறு குன்றுகள் சூழ்ந்திருக்க நான்காவது தென்புறத்தில் ஆறு ஓடுகிறது. இயற்கை சூழல் மிக்க இடங்களும் பழமையான கட்டிடங்களும் குறுகலான சந்துகளுமாக நகரம் கலவையாக உள்ளது. இது தொன்மையான மகத ராஜ்யத்தின் அங்கமாக இருந்தது. கயா சந்திப்பு ரயில் நிலையத்திலிருந்து நாட்டின் முக்கிய நகரங்களை இணைக்கும் இருப்பு பாதைகள் உள்ளது. விஷ்ணுபாதம் கோவில் கயை நகரத்தில் பல்குனி ஆற்றின் கரையில் அமைந்த பண்டைய இந்து கோவிலாகும். விஷ்ணுவின் பாதம் பொறிந்த இக்கோவில் விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இக்கோவிலின் கருங்கல்லில் அமைந்த மூலவர் பெயர் தர்மசிலா என்பர். இக்கோவிலின் கருங்கல்லில் 40 சென்டிமீட்டர் நீளத்திற்கு விஷ்ணுவின் பாதம் பொதிந்துள்ள அமைப்பு உள்ளது. கயாசுரன் என்னும் அசுரனை விஷ்ணு தன் காலால் பாதாளத்தில் அமிழ்த்தியதால் உண்டான வடுவை இத்தலத்தில் விஷ்ணு பாதம் என்று அழைக்கின்றனர். ராமரும் சீதையும் விஷ்ணுபாதம் கோவிலுக்கு வருகை தந்துள்ளனர். இந்தூர் ராணி அகில்யாபாய் ஓல்கர் 1787இல் விஷ்ணுபாதம் கோவிலை சீரமைத்து கட்டியுள்ளார். கயாவில் ஒருவருக்கு தர்ப்பணம் கொடுத்தால் வேறு எங்கும் எப்போதும் தர்ப்பணம் கொடுக்க வேண்டியதே இல்லை என்பார்கள். கயாவை நோக்கி எத்தனை அடி எடுத்து வைக்கிறீர்களோ அத்தனை தலைமுறையினருக்கு பிரம்மலோகத்தில் இடம் உண்டு என மகாவிஷ்ணுவே அருளிய தலம் இதுவாகும். புத்தகயாவில் கௌதம புத்தர் இங்குள்ள அரச மரத்தடியில் ஞானம் பெற்ற இடம் என்பதால் உலகம் முழுவதும் உள்ள பௌத்தர்களுக்கு புத்தகயா புனித தலமாக திகழ்கிறது. முற்காலத்தில் போதிமண்டா எனப்பட்ட இவ்விடத்தில் பிக்குகள் தங்கும் பெரிய விகாரம் ஒன்று இருந்தது. புத்தகயாவில் உள்ள முதன்மையான துறவி மடம் போதிமண்டா விகாரையாகும். இது இப்போது மகாபோதி கோவில் என்று அழைக்கப்படுகிறது.